பயப்படுகிற மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான். மனைவி கனிதரும் திராட்சை கொடி சொல்லப்பட்டிருக்கும். பிள்ளைகள் ஒளிமர கன்றுகள், பிள்ளைகளின் பிள்ளைகளை காண்பாய், உன் கையின் பிரயாசத்தை ஆசீர்வதிப்பேன். பெரிய ஆசீர்வாதம் யாருக்கு? கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களுக்கு. கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களுக்கு ஆசீர்வாதங்கள் வருகிறது, ஆசீர்வாதங்கள் வருகிறது. அப்போ சில ஆசீர்வாத குறைவுக்கு என்ன காரணம்னு பல முறை நம்ம யோசிப்பதுண்டு. அதை செய்யலாமா இது செய்யலாமான்னு யோசிப்பது உண்டு. ஆனால் இங்கே ஒரு வார்த்தை இருக்கிறது, எனக்கு பயப்படுகிறவன், நீ எனக்கு பயப்படுவாய் என்னால் ஆசீர்வதிப்பேன், நீ எனக்கு பயப்படுவாய் என்றால் உனக்கு முன்பாக இருக்கிற பெரியவர்களை கனம் பண்ண வேண்டும், கனம் பண்ண வேண்டும், மதிக்க வேண்டும். அப்படி கனம் பண்ண தவறும் போது, அவர்களை மதிக்க தவறும் போது அது எதை காட்டுகிறது என்றால் கர்த்தருக்கு பயப்படாததை காட்டுகிறது. கர்த்தருக்கு பயப்படாததை காட்டுகிறது. அப்போ கர்த்தருக்கு பயப்படாத அந்த காரியங்கள் வரும்போது என்ன வந்து ஆட்டோமேட்டிக்காக ஆசீர்வாதங்கள் குறைந்து விடுகிறது. ஆட்டோமேட்டிக்காக ஆசீர்வாதம் குறைந்து விடுகிறது. பிரியமானே, நம் தேவன் நம்ம இடத்துல ஒவ்வொன்றா பார்ப்பாங்க, ஒவ்வொரு காரியமாக என்ன பண்ணுகிறார், பார்க்கிற ஒரு தேவன். அதே மாதிரி இன்னொரு வசனம் உண்டு, தசம பாகத்தை குறித்து சொல்லும்போது லேவியர் சொல்லப்பட்டிருக்கும், பயப்பட பழகும்படி உன்னுடைய தசம பாகத்தை செலுத்துங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கும். பயப்பட பழகும்படி ஒவ்வொரு சின்ன சின்ன காரியங்கள் அது எதை காட்டுகிறதுனா கர்த்தருக்கு பயப்படுகிறதை, கர்த்தருக்கு கனம் கொடுக்கிறதை காட்டுகிறது. அப்போ இந்த சமுதாயத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறனா மற்றவர்களை மதித்து பேசும்போது எல்லாமே அடங்கிடும். மற்றவர்களை மதித்து பேசும்போது எல்லாமே இதில் அடங்கி விடுகிறது. அப்போ சிறியவர்கள் பெரியவர்களை கனப்படுத்த முந்திக் கொள்ளணும், ஸ்தோத்திரம் போட முந்திக் கொள்ளணும். கையெடுத்து என்ன பண்ணணும்? ஸ்தோத்திரம்.